நம்மால் முடியும்.
பெரும்பாக்கம் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் நேசமணி நகர் குடியிருப்போர் சங்கம் இவர்களுடன் புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் குழுவும் இணைந்து நீர் மேலாண்மை பற்றிய விழிப்புணர்வு கூட்டத்தை நடத்தியது.
இன்னும் காலங்கள் போக போக, மாதங்கள் போக போக நிச்சயமாக நமக்கெல்லாம் குடிநீர் கிடைப்பதெல்லாம் சிரமமாக இருக்கும்.
தண்ணி வந்து நம்ம பயன்படுத்துகிற தண்ணி மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அதோட தேவைகள் அதிகமாகுது. ஆனால் நம்ம எவ்வளோதான் மக்கள் தொகை அதிகமானாலும் நம்ம நீர்நிலையை அதிகப்படுத்துறதே இல்லை. அந்த காலத்தில் நம்மளுக்கு என்ன குளம் கொடுத்தாங்களோ, என்ன ஏரி கொடுத்தாங்களோ அதை வச்சு தான் வாடுறோம். ஆனால் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. உங்கள் ஊர் மக்கள் அதிகமாகறாங்க, ஊர் விரிவாக்கம் அதிகமாகுது, நகரமயமாக்கல் அதிகமாகுது இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி புதுசாக 10 ஏரி வந்திருக்குது, புதுசாக ஒரு 10 குளம் வந்திருக்குன்னு நம்ம சொல்லி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா?
நிலத்தடி நீர்மட்டம் உயர குளங்களை பாதுகாக்க வேண்டும்.
நம்மால் முடியும்.